வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. காரைக்குடியில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறத்தில் இருக்கிற ஒரு மரக்கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டை ரோடு இது. காரைக்குடி இப்போ பழைய பஸ் ஸ்டாண்டு விட்டு தேவக்கோட்டை போகிற ரோட்டில் கடை பேர் என்ன சொன்னீங்க?
ஜம்ஜம் கடை பேர். ஜம்ஜம்.
ஜம்ஜம். கடை பேர் வந்து ஜம்ஜம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூணு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க.
இல்லை சார்.
என்னென்ன மரங்கள்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அவங்க வாயிலே கேட்கலாம் நம்ம. ஆனால் இப்போ நம்ம இங்கே தூண்லாம் இருக்குது.
ஆமாம்.
என்ன மரத்தில் தூண் வச்சுருக்கீங்க?
பர்மா தேக்கு, ரோஸ் வுட்டு, லாமரம், வேங்கை, பொருசு, வேங்கை, தேக்கு, வேம்பு எல்லா மரத்துலையும் இருக்குண்ணே.
சரி சரி. இப்போ வேம்புக்கும் டீ கூட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
வேம்புக்கும் தேக்கு விட்டுனா வேம்பு வந்து பழைய வேம்பாக இருந்தால் ஓகே, புது வேம்புலாம் வெடிச்சிட்டு வந்துடுது.
ஆ, ஓஹோ,
பர்மா தேக்கு அப்படி கிடையாது. எந்த வேம்பு போட்டாலும் தேக்கு போட்டாலும் அப்படியே தான் இருக்கும். அது பல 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 காலத்தில் உள்ள தேக்கு தான் வாங்கி வந்து வச்சுருக்கோம். இப்படி பர்மா தேக்குன்னு சொல்கிறது தான். புது தேக்கு யூஸ் பண்ணுறதே இல்லை.
பர்மா தேக்கு. புது தேக்கில் தூண் உருட்டுனா அது வெடிக்குமா?
புது தேக்கில் வெடிச்சிடும். புது தேக்குலையுமே வெடிச்சிடும் கண்டிப்பாக.
அது வெடிக்கும்.
ஏன்னா ஈரசத்து உள்ளது. இதெல்லாம் பல வருஷத்துக்கு காஞ்சி ஈரசத்து இல்லாமல் உள்ளது.
ஆஹா.
கல் தேக்குன்னு சொல்லுவாங்க. அதை வந்து
இப்போ இதுமாரி தூண் மரத்தை தேக்க வெட்டி பதப்படுத்தி அதை அதுக்கப்புறம் உருட்டுனா அப்பவும் வெடிக்குமா?
வச்சிருக்காங்க. வெடிக்கும், வெடிக்கும் கண்டிப்பாக. வெயில் நேரத்தில் பட்டுச்சுன்னா வெடிச்சிடும். அது வெயில் அதுக்கு வந்து செட் ஆகாது.
ஆ,
வெயில் இல்லாமல் பாதுகாக்கிறதா பாதுகாத்து வச்சுக்கலாம்.
பர்மா தேக்கு வந்து வெடிக்காதுங்கிறீங்க.
பர்மா தேக்கு வெடிக்கவே வெடிக்காது.
ஏன்னா அது வந்து பர்மா வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும்.
ஆமாம்.
அதனால் அது வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
அது நார் கண்டிப்பாக அடிச்சிடும்.
நார் உள்ள மரங்கள்லாம் வெடிச்சிரும். இது வந்து நார் கிடையாது, அதனால் வெடிக்காமல் இருக்குங்கிறீங்க.
நார் கிடையாது. ஆமாம்.
சரி, என்னென்ன சைஸில் இருக்குது?
எல்லா சைஸும் வச்சுருக்கோம்ண்ணே. உங்களுக்கு எந்த சைஸில் அவைலபிளோ எல்லாமே இருக்குது.
ஆ,
அப்படி எது வேணும்னா ரெடி பண்ணி தரலாம் உடனே. ம்.
நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்க. ரெடி பண்ணி கொடுப்பீங்கன்னா எப்படி புதுசாக உருட்டி?
ஆமாம். வாங்கிட்டு வந்து புதுசு இல்லை, பழசு வாங்கிட்டு வந்து உங்கள் சைஸ் தகுந்த மாதிரி அந்த மாதிரி ரெடி பண்ணி விட்றது.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நம்ம பழைய வீடு இடிக்கிற இடத்துலேருந்து நீங்கள் எடுத்து வந்து வச்சுருக்கீங்க.
வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சுருக்கோம்.
இப்போ நம்ம செட்டியார் வீடுகள்லாம் பழைய வீடுகள்லாம் இடிக்கிறாங்களே அன்பு சொந்தங்களே, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு இவங்க அதை திருப்பி தேய்ச்சி அதில் உள்ள பெயிண்டெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பெயிண்ட் எடுத்து அப்படியே கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் அது மேலே வார்னிஷ் ஏற்றி கேட்டாலும் அதுமாதிரி கொடுப்பாங்க. ஆனால் புது தூணு உருட்டுறது இல்லைங்க. புது தூணு உருட்டினா வெடிக்குதுங்கிறது இப்போ நானும் ஒரு ரீசனாக இப்போ ஒரு 2 தூணு உருட்டி பார்த்தேன் வேப்ப மரத்தில் வாங்கி, அது கண்டிப்பாக வெடிச்சு போச்சு. அதனால் அதை உருட்டுறதை விட்டுட்டு இப்போ பழைய தூணே தான் நம்ம பார்த்து வாங்குறோம். இப்போ ஒரு 10 அடி தூணு என்ன ரேட்டுன்னு இருக்கும்?
அது ஓனர் தானே கேட்கணுங்களா? ஓகே, ரேட்லாம்.
அதெல்லாம் ஓனர் இல்லாததுனால இப்போ சொல்ல முடியாது.
ஆமாம். ஆ ஆமாம்.
ஒரு இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுனால தெரியுமில்ல இப்போ உங்களுக்கு வந்து
இல்லை, அது சைஸ் அந்த மாதிரி இருக்குல்ல. அந்த மாதிரி வரும்.
சைஸ் இருந்த மாதிரி ரேட் இருக்குது.
ஆமாம்.
ஓனர் நம்பர் இருக்குது உங்களுக்கு.
ஓனர் நம்பர் எல்லாமே விசிட்டிங் கார்டு எல்லாம் வச்சுருக்கோம்.
அது நம்பரு இதில் வந்துடும் உங்களுக்கு. அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுவாங்க.
ஆ சரி. ஆ சரிண்ணே.
கிளைண்ட்லாம் பேசுனாங்கன்னா அவங்களுக்கு அந்த ப்ரைஸ் சொல்லுவீங்க.
ஆ ஓகேண்ணே. ஆ சரி.
தகுந்த மாதிரி ரேட் மாறும்.
வருஷத்துக்கு இந்த மாதிரி சைஸ் அந்த மாதிரி வரும்.
அது எப்படி நீங்க வயசு வந்து இது பண்றீங்க?
இது பழைய காலத்துல தான் வாங்கிட்டு வரதான் நான். இங்கேருந்து புதுசு எதுவுமே பண்ணுறதில்ல. இன்னும் ஆண்டிக்கபிள் அப்படியே எங்கள் வீட்டில் என்ன நிலைமையில இருக்கோ அப்படியே வாங்கிட்டு வரதான். பழைய வீட்டுல இருந்து இந்த புது வீட்டுல இருந்து எதுவும் வாங்க மாட்டோம்.
இல்லை இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இந்த தூண் வந்து இது 100 வருஷத்து தூணா, 50 வருஷத்து தூணா, 200 வருஷத்து தூணா, இந்த மரம் வந்து எவ்வளோ இப்போ அகலமான மரம் இருக்குது தூணு, அது எவ்வளோ வருஷம் வாழ்ந்த மரமாக இருக்கும், அதை வெட்டினா அந்த தூண் வந்திருக்கும்.
ஆ அந்த மாதிரி. ஆ ஆ
அதை பற்றி உங்களுக்கு எதாவது தெரியுமா?
ஆ ஆ அதை பற்றி தெரியலண்ணே.
தெரியல.
உங்களுக்கு.
ஓனர் தான் தெரியும்ல அந்த மாதிரி இருந்தா.
அதான் அதான் அதான். இப்போ ஒரு தூணு, ஒரு பெரிய தூணு உருட்டுறோம்னா வெள்ளைப்படுகை இருந்துன்னா உருட்ட முடியாது.
அதில் வந்து எப்படின்னா மரத்துலேயே ஆற்று போய் வரும். அந்த மாதிரி இருந்தால் வருஷக்கணக்கில் உள்ள தூண் அதெல்லாம்.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரிலாம் கொஞ்சம் லைட் லைட் வெடிப்பு வரும். அந்த மாதிரி இருந்தால் அது ஓகே தான். புது மரத்தில் அந்த மாதிரி வெடிப்பு எப்படி வராது.
அதான் அப்போ அந்த
ஆனால் வெடிக்கையில் அது உருட்டில தூணி வெடிச்சிடும் ரெண்டு அப்படியே.
காலத்தில் வந்து தூண்கள்லாம் வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, பர்மாலேருந்து வந்த மரத்தில் மெயின் மரத்தை தான் தூணுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க. ஏன்னா அது லோடு தாங்கும்.
பெரிய கட்டை, பெரிய கட்டை தான்
லோடு தாங்கணுங்கிறதுக்காக நல்லா நடுக்கட்டையாக மேலே இருக்கிற வெள்ளைப்படுகையெல்லாம் எடுத்துட்டு நடுக்கட்டையாக தேய்ச்சி தான் போட்டிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் 100லேருந்து 150 வருடங்களுக்கு மேற்பட்ட மரங்களை தான் அங்கே பர்மாலே வெட்டப்பட்டிருக்கு. இப்போல்லாம் நம்ம 20 வருஷத்துல ஒரு மரத்தை வச்சு வெட்டிடுறோம். அதிகபட்சமாக 20 வருஷம் தான் சொல்கிறோம். 10 வருஷம் 12 வருஷம்லாம் கூட வெட்டுறோம். ஆனால் ஃபாரஸ்ட்லாம் 20 வருஷம் விட்றாங்க. ஆனால் பர்மால இருந்து வந்த மரங்கள்லாம் 200 வருடங்கள் மரம், 150 வருடங்கள் மரம் அப்படி தான் சைஸ் பண்ணி வெட்டி அங்கேருந்து நம்மளுக்கு பூம்புகார் வந்திருக்கு. பூம்புகார்லேருந்து இங்கே அங்கே இருந்து அதுக்கப்புறம் அறுத்து காரைக்குடி கொண்டாந்துருக்காங்க.
இது. ஃபுல்லாக ரோஸ் விட்டுனேன். செட்டி வீட்டிலேருந்து பிரிச்சுட்டு வந்தது தான். செட்டி வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். அப்படியே ஃபுல்லாகவே இதை ரீஒர்க் பண்ணி இப்போ கொடுக்குறதுக்கு வச்சுருக்கோம். ஆள் வாங்கிட்டாங்க. அது இந்த இடத்துல சேல்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே, வித்துட்டீங்க, அதை வித்தாச்சு.
அந்த இது ரீகவரி வித்தாச்சு. ஆமாம்,
இதை வந்து நீங்கள் அப்படியே வார்னிஷ் பண்ணி கொடுத்துருவீங்க.
நீ ஃபுல்லாக சீவி எடுத்துகிட்டு.
ரோஸ் வுட்டு மரம் அது.
ஆமாம், ஃபுல்லாக full and full rose wood இது எல்லாமே. ம், காஸ்ட் வைஸ் ஓனர்ட்டன்னு தெரியும்.
காஸ்ட் வைஸ் எதுவும் சொல்ல மாட்டீங்க நீங்கள், ஓனர் சொன்னால் சொல்லுவார்.
ஆமாம்,
நல்லது.
இங்கிட்டு.
ரோஸ் வுட்டுங்கிறது ஈட்டி மரம் தான் அது.
ஆமாம், ஈட்டி மரத்தில் வந்துடுவான்.
ஈட்டி மரம் இங்கேயே நம்மளுக்கு வந்து தேனி பக்கத்தில், தேனி, சின்னமனூர் இங்கெல்லாம் வந்து விளைஞ்சிருக்குது. இது ஒரு காலகட்டத்தில் இந்த மரங்களை சுத்தமாக அழிக்கப்பட்டிருக்கு. ஈட்டி மரத்தை தான் ரோஸ் வுட்டுன்னு சொல்கிறோம். இது ரோஸ் வுட்லாம் அப்போ ரொம்ப ஈஸியாகவே நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் நிறையா கிடச்சிருக்கு. இப்போ ரொம்ப ரேரான பொருளாக ஆகிடுச்சு.
இப்போ ரேர் பொருள்
இதை விலை அதிகமாக இருக்கிறதுனால புதுசாக வாங்காமல் இந்த பழைய வுட்லேயே ரெடி பண்ணிட்டுருக்காங்க. இந்த ரோஸ் வுட்டு கட்டில் இதோட சைடு பாரில் பாருங்கள், இது எல்லாமே இங்கே உள்ளது கிடையாது, எல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம். அது அன்னைக்கு பர்மாலேருந்து அவங்க இங்கே வரும்போது எடுத்து வந்துருக்காங்க. பர்மாவில் உள்ளதை மட்டுமே எடுத்து வரல, பல நாடுகள்லேருந்துலாம் அவங்க இறக்குமதி பண்ணியிருக்காங்க. இது பல்ஜியம்லேருந்து வந்திருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு யூகம் இருக்குது, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பல்ஜியம்லேருந்து வந்திருக்கலாம். பல்ஜியம் கிளாஸ் எப்படி வருதோ அதே மாதிரி இது வந்திருக்கலாம் அது. ஆனால் இது என்ன மரம்னா அது பர்மா டீக்கு
பர்மா டீக்குண்ணா அது. பர்மா டீக்கு இந்த சைடு குச்சியெல்லாம் எல்லாமே ரோஸ் வுட்டு.
ரோஸ் வுட்டு, ரோஸ் வுட்டு கல், இம்போர்ட்டட் கல்.
டைல்ஸ் கல் வச்சிருக்கு அப்படியே. ஆமாம் ஆமாம், சைடில் டிசைன் கடைசல் வந்துடும் ஃபுல்லாகவே.
அதான் இது வந்து ஃபுல் பர்மா ரோஸ் வுட்டு கடைசல் குச்சி, இம்போர்ட்டோட டைல்ஸ் போட்டு. இது கட்டிலோட அகலம் பார்த்தீங்கன்னா 7 அடி, நீளம் வந்து 8 அடி, 7க்கு 8 அந்த போல் ட்ரிபிள் காட்டுன்னு சொல்லுவோம்ல அந்த காட்டு இது. இது பழமையான செட்டியார் வீடுலேருந்து தான் பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த நிலம் வந்து எங்கேருந்து பிரிச்சுட்டு வந்தீங்க?
என்ன ஃபுல்லாக பர்மா டீக்கு செட்டி வீட்டிலேருந்து கொண்டு வந்தது தான், பிரித்து வந்தது தான், அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தது தான்.
என்ன மரம் அது? செட்டியார் வீட்டிலேருந்து கொண்டு வந்துட்டீங்க. பர்மா டீக்கு தான் அது.
பர்மா டீக்கு தான் ஃபுல்லாக வந்து பெயிண்டில் வார்னிஷ் போட்டு வச்சிருக்கோம், சீலர் போட்டு வச்சிருக்கோம், அவ்வளோதான்.
சரி சரி. இது மேலே பெயிண்ட் அடிச்சிருக்கீங்களா? வார்னிஷ் போட்டு. சரி சரி.
பெயிண்டில் கலர் அந்த கலர் தானே அது.
கலராக கலராக இருக்கு. ஓ,
தேக்க மரத்தை சீலர் அடிச்சா அந்த கலர் வந்துடும் அப்படியே.
அப்படி சொல்றீங்க.
தேக்க மரம் ஒரிஜினல் கலர் இந்த இருக்கு, சீலர் அடிச்சனால அப்படி இருக்குது, அவ்வளோதான் அது.
சரி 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 சரி. இப்போ வந்து ஒரு கிளைண்ட்டே நேராக வந்து வாங்க வராங்க, அவங்களுக்கு வந்து இது பர்மாவா இல்லை நீங்கள் வேற ஏதாவது மரத்துக்கு சீதர் வச்சு வச்சிருக்கீங்களான்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ நாங்கள் தான் மரத்துக்கு சாம்பிள் தான் வச்சிருக்கோம்ல, ஒன்று அடிக்காம.
அடிக்காம வச்சிருக்கீங்க, பார்த்தா தெரியும்.
அந்த சந்தேகம் வரக்கூடாதுன்னு அதில் வச்சிருக்கோம். அப்படி இல்லாட்டி ஒரு சந்தேகம் வந்தாலும் சீவி காட்டிடுவோம்.
வச்சிருக்கீங்க, சீவி காட்டி என்ன இது ஆசாரி வந்தாங்கன்னா கண்டுபிடிச்சாங்க இது பர்மா தேக்கு தான் அப்படின்னு.
சீவி காட்டி திரும்பி கொடுத்துருவோம் திருப்பி. கண்டுபிடிச்சிருவாங்க. ஆமாம்.
இது கிளைண்ட் நேராக வரும்போது அவங்களுக்கு தெரியாது இல்லை என்ன மரம்.
அதே மாதிரி பின்னாடி எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம்.
ஓ, அப்படியே சீலர் அடிக்காம வச்சிருக்கீங்க.
அப்படியே பர்மாட்டிக்கு இப்போ எப்படி இருக்கு மரத்தில் என்ன கலர் இருக்கோ அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் வச்சிருப்போம்.
மக்களை ரொம்ப நிறையா வச்சு பழுது பார்த்து அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணுறீங்களா இல்லை?
இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்படியே தான் மரத்தில் ஒரிஜினல் எதுவுமே மக்கு பார்க்கல இன்னும். இந்த ஜாயிண்ட் கூட அப்படியே தெரியுது பாருங்க, எதுவுமே பண்ணல. நாணி கூட சரியா போடல, அப்படியே வச்சிருக்கோம்.
இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்கும்?
இதுதான் பழமையான மரம் தானே எல்லாமே. சிட்டி வீட்டில் அவங்க வாழ்ந்து எத்தனை வருஷம் வாழ்ந்தா நமக்கு என்ன தெரியும்? அவங்க வந்து வாங்கிட்டு வந்தது தான்.
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு.
ம் ஃபுல்லாக கதவுல ஃபுல்லாக பித்தாளை கும்பல்.
பித்தளை கும்பிடு.
ஆ ஆமாம்.
சரி அண்ணா, இப்போ இந்த நிலையை பற்றி சொல்லுங்கண்ணா. இது என்ன மரம்ண்ணா? அது பர்மாட்டி.
இது ஃபுல்லாக பர்மாட்டிக் தானே, ஃபுல்லாக ஒரே மரத்தில் செஞ்சது தான் எல்லாமே.
சரி சரி. இது வந்து இது
பித்தாளை கும்பல். அந்த வீட்டு நம்பர் கூட அப்படின்னு இருக்குன்னு மாற்றவே இல்லை, எல்லாம் பித்தாளில் போட்டு வச்சிருந்தது தான் அவங்க.
எல்லாம் பித்தளையில் போட்டது தான். இது என்னண்ணா அது? இது இந்த செட்டு எப்படின்னா பீஸ் பீஸாக வருதா இல்லை ஒரே பலகையில் கொத்தி 3 பீஸாக
இதில் 3 பீஸ் வருண்ணே. இது தனி பீஸ் வந்துடும், இது தனி பீஸ், இது அப்படி தனி பீஸ் செட்டாக இருக்கும். ஆ
தனித்தனி பீஸாக கொத்திருக்காங்க. ஆனால் இது ஒரே பீஸ்லேயும் கொத்தி கொண்டாடுறாங்களே, அந்த மாதிரி நல்லா இருக்கு.
ஆ ஆமாம், ஒரே பீஸ்லேயும் இருக்குண்ணே இந்த மாதிரிலாம் வந்தது இருக்குது. ஆ ஆமாம், மொத்தமாக செட்டாக வந்துடும்.
ஒரே பீஸில் மொத்த செட்டையும் சரஸ்வதி கிளி அந்த மாதிரி வராம எல்லாம் இருக்குல்ல.
ஆ
இது வந்து 3 பீஸாக போட்டு கொத்துறீங்க.
ஆமாம், அதில் 3 பீஸாக இருக்குண்ணே. அதில்
என்ன இப்போ இந்த தூண் இது என்னென்ன மரம்னா அது?
இது ஃபுல்லாக ரோஸ் விட்டுண்ணே, ஃபுல்லாக செட்டாக அப்படியே.
ரோஸ் வுட்டு.
ஆ இது ஃபுல்லாக பித்தால இது வந்துடும்,
பித்தளையில் அந்த டாப்பு போட்டு
டாப்பு ஓட்டாவில் வந்துடும். மேலே அதுக்கு மேலே போதியில் அதில் வந்து தனியாக வந்துடும். கீழே கல் வந்துடும்.
எல்லாமே ரோஸ் வுட்டு தான்.
ஆமாம், ஃபுல்லாக ரோஸ் விட்டு.
கீழே கல் வரும்.
ஆ ஆமாம், இது பின்னாடி இருக்கிறது தேக்கு, பர்மா தேக்கு.
அது பின்ன ஓ பர்மா தேக்கு.
ஆ ஆமாம்,
இப்போ இது ரோஸ் வுட்டு பர்மா தேக்கு என்ன வித்தியாசம்?
கலர் வித்தியாசம் ஆகலண்ணே.
உள்ள சுரண்டுறதில்ல வச்சு சொல்கிறீங்க.
ஆ ஆமாம். ஆ
ஓகே ஓகே ஓகே. இது வேற காட்டு மரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது ரோஸ் வுட்டு தான் அது.
வாய்ப்பு இல்லைண்ணே, ரோஸ் விட்டு தான்.
சரி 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 சரி, நல்லதுங்க.
ம்.
காரைக்குடியில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறம் இருக்கிறோம். இங்கே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு தூணு, ஜன்னல், நிலை, வாசகால், மித்த மித்த கட்டில், ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாதிரி அலமாரிகள்லாம் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. நம்பரை வந்து கீழே கொடுக்குறோம், அந்த கடைக்காரங்க நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு இங்கே வந்து ஒரு இடம் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் விலைகள்லாம் சொல்லுவாங்க. இப்போதைக்கு இங்கே ஒர்க்கர் தான் இருக்காங்க, அவங்க ஓனர் இல்லை. இருந்தாங்கன்னா அவங்க விலையை சொல்லியிருப்பாங்க. நீங்கள் கமாண்டில் வந்து விலையை சொல்லுங்கள் விலையை சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு இவர்கிட்டையும் நாங்கள் கேட்டோம் விலையை, இவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீங்கள் இவர் ஓனர் வந்தால் சொல்லுவார். நம்பர் கொடுக்குறோம், நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. ஆனால் இது பழைய பொருட்கள் தான் அங்கே இருக்கிறது, எதுவுமே புதுசாக இங்கே இவங்க ரெடி பண்ணுறதில்ல. வீடுகள் இடிக்கிற இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இவங்க எல்லாத்தையும் ரீஒர்க் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நன்றி நண்பர் சொன்னாங்களே.